வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் அகதிகள் முகாம்களில் 17 பாலஸ்தீனியர்கள் பலி, ஐநா விடுத்துள்ள எச்சரிக்கை. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் காசா பகுதியின் வரலாற்று அகதிகள் முகாம்களில் குறைந்தது 17 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய டாங்கிகள் என்கிளேவின் தெற்கு நகரமான ரஃபாவிற்குள் ஆழமாக தள்ளப்பட்டதாக குடியிருப்பாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் கிழக்கு ஜெருசலேம் உட்பட மேற்கு கரையில் உரிமைகள் நிலைமை வேகமாக மோசமடைந்து வருவதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் தலைவர் எச்சரித்துள்ளார். ரஷ்யாவில் உணவு நச்சுத்தன்மையால் பலர் பாதிப்பு, மூவர் கைது. மொஸ்கோ மற்றும் பிற நகரங்களில் உணவு நச்சுத்தன்மையால் 120க்கும் மேற்பட்டோர் நோய்வாய்ப்பட்டதை அடுத்து ரஷ்ய புலனாய்வாளர்கள் 3 பேரை கைது செய்து குற்றம் சாட்டியுள்ளனர். கடுமையான குற்றங்களை கையாளும் ரஷ்யாவின் விசாரணை குழு உணவு உற்பத்தி நிறுவனத்தின் தலைவரையும் உணவு விநியோக சேவைக்கான இயக்குநர் மற்றும் தர கட்டுப்பாட்டு தலைவரையும் கைது செய்ததாக தெரிவித்துள்ளது. உடலின் நரம்புகளை தாக்கி சுவாச பிரச்சினைகள் மற்றும் தசை முடக்கத்தை உண்டாக்கும் அரிதான உயிருக்கு ஆபத்தான நோயான போட்யூலிசம் என்ற அறிகுறிகளுடன் 120 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புட்டினின் வடகொரிய பயணம் அச்சத்தில் அமெரிக்கா. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இன்று 2 நாள் விஜயமாக வடகொரியா சென்றுள்ளார். கடந்த வருடம் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னின் ரஷ்ய விஜயத்தின் போது விடுக்கப்பட்ட உத்தியோகபூர்வ அழைப்பின் பிரகாரம் ரஷ்ய ஜனாதிபதி இந்த பயணத்தில் இணைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான நெருக்கமான உறவுகள் குறித்து வாஷிங்டன் அச்சம் கொண்டுள்ளது என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ரஷ்யா தொடர்பில் சீனாவுடன் மோதும் மேற்குலக நாடுகள், நேட்டோவுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தமது ராஜதந்திர செயற்பாடுகள் குறித்து நேட்டோ வெளியிட்டுள்ள தகவலுக்கு சீனா கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவுக்கு ஆதரவளிப்பதன் மூலம் சீனா மோதலை தீவிரப்படுத்துவதாக நேட்டோ ராணுவ கூட்டணியின் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைன் போர் தொடர்பாக பழியை மாற்றுவதை நிறுத்துங்கள் என நேட்டோவை சீனா வலியுறுத்தியுள்ளது. நேட்டோ சீனா மீதான தன்னிச்சையான அவதூறுகள் மற்றும் தாக்குதல்களுக்கு பதிலாக சுய பிரதிபலிப்பில் ஈடுபட வேண்டும் என பெய்ஜிங் தெரிவித்துள்ளது. பிரான்சில் தீவிர வலதுசாரி கட்சியின் தலைவர் பிரதமராக பதவியேற்பாரா? வெளியான தகவல். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சியே அதிக பெரும்பான்மையை பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் ஜோர்டான் பார்டெல்லா எமது ராசம்பல்மெண்ட் நேஷனல் கட்சி தேர்தலில் அறுதி பெரும்பான்மை பெற்றால் மட்டுமே நான் பிரதமராக பதவியேற்பேன் என தெரிவித்துள்ளார். பிரான்சில் வெளியாகும் பிரதான பத்திரிகையான பரிசியனுக்கு அளித்த செவியில் அவர் இதனை கூறினார்.
பெல்ஜியம் பிரசல்ஸில் வலதுசாரி சித்தாந்தத்திற்கு எதிராக மக்கள் பேரணி. அரசியல் உரிமை மற்றும் இனவெறிக்கு எதிராக 4000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பிரசல்ஸ் வழியாக பேரணி நடத்தினர். பெல்ஜியத்தின் பாசிச எதிர்ப்பு ஒருங்கிணைப்பு ஏற்பாடு செய்த இந்த அணிவகுப்பு சுமார் 20 சமூக இயக்கங்கள் மற்றும் அமைப்புகளை ஒன்றிணைத்தது. பெல்ஜிய தலைநகரில் ஜூன் 9 அன்று நடந்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலுக்கு பிறகு வலது மற்றும் தீவிர வலதுசாரி கட்சிகள் பெரிய அளவில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தீவிர வலதுசாரிகளை கண்டிக்கும் இரண்டாவது பெரிய அணிவகுப்பு இதுவாகும். பிரித்தானியாவில் 3 குழந்தைகளை காணவில்லை, போலீசார் தீவிர விசாரணை. லண்டனிலிருந்து தென்மேற்கே 20 மைல் தொலைவில் உள்ள தீம் பார்க்கில் ஒரு நாள் கழித்து காணாமல் போனதாக கூறப்படும் 14, 9 மற்றும் 7 வயதுடைய 3 குழந்தைகளை பிரித்தானிய போலீசார் தேடி வருகின்றனர். அவர்கள் லண்டனுக்கு பயணித்திருக்கலாம் என நம்பப்படுகிறது என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024இல் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறைந்தது 2% பாதுகாப்புக்காக செலவிடும் 20 நேட்டோ நாடுகள். 20க்கும் மேற்பட்ட நேட்டோ உறுப்பினர்கள் இந்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறைந்தபட்சம் 2% பாதுகாப்புக்காக ஒதுக்கும் கூட்டணியின் இலக்கை அடைவார்கள் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் கூறியுள்ளார். ஐரோப்பா மற்றும் கனடா முழுவதும் நேட்டோ நட்பு நாடுகள் இந்த ஆண்டு பாதுகாப்பு செலவினங்களை 18% அதிகரித்து வருகின்றன. இது பல தசாப்தங்களில் மிகப்பெரிய அதிகரிப்பு ஆகும். மேலும் 23 கூட்டாளிகள் இந்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2% அல்லது அதற்கு மேல் பாதுகாப்புக்காக செலவிட உள்ளனர் என அவர் கூறியுள்ளார்.